நம்ம சிஎம் சார் அப்புறம் டெபுட்டி சிஎம் சார் இவங்கெல்லாம் வந்து ட்விட்டர்ல அவங்களுடைய நேமுக்கு பின்னாடி ஒரு டேக் லைனை சேர்த்துருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் இந்த டிபிலெல்லாம் வந்து அந்த டேக் லைனை வந்து மீன் பண்ணி டிபிலாம் காமன் டிபியா நிறைய பேர் திமுக காரங்களாம் வச்சிருக்காங்க. என்னன்னா தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபி வந்து அவங்க அந்த டேக் லைனை மாற்ற வேண்டிய டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விட்டு விட்டேன் அப்படின்னு அவங்க மாற்ற வேண்டிய தருணம் ரைட்டான ஒரு தருணம். ஒரு இருபத்தைந்து இளம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் மரணத்திற்கு காரணமான ஒரு கம்பெனியை தமிழ்நாட்டுல நடக்க விட்டு, உற்பத்தி பண்ண விட்டு, அந்த உற்பத்தியிலிருந்து மருந்தை ஏற்றுமதி பண்ண விட்டு இருபத்தைந்து குழந்தைகள் மரணத்திற்கு ஒரு ஒரு விதத்துல காரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஆட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து நாங்க பொறுப்பு இல்லைங்க, யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புங்க, யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புங்க, நாங்க அது பொறுப்பு இல்லைங்க, நாங்க செஞ்சது தப்பு இல்லைங்க, நாங்க சரியான ஆட்சி நடத்துறோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னதான் சப்பக்கட்டு கட்டினாலும் ஒரு ஒரு இடத்துலையும் இவர்களுடைய தவறுகளை இவர்கள் மறைத்து நாடகம் நடத்துறதுனால இந்த நாடக மாடல், இவங்க சொல்றாங்களா திராவிட மாடல், அதெல்லாம் திராவிட மாடல்லாம் கிடையாது, நாடக மாடல் ஆட்சியால இன்றைக்கு நம்ம நாட்டிலேயே இருபத்தைந்து குழந்தைகள் இறந்திருக்காங்க. இது வெளியே தெரிஞ்சு இன்னும் எத்தனை பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ்னால எவ்வளவு மருந்துகளை, தரமற்ற மருந்துகளை இங்க வந்து உற்பத்தி பண்ண விட்டு அதை இன்ஸ்பெக்ட் பண்ணாம எவ்வளவு குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு வயதானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு நோயாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாரிங்க, நோயாளிகள் சொல்லக்கூடாது, அவங்கள வந்து வேற ஏதோ பேர் சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேர் வச்சிருக்காங்க, நல்லா சோறு வைக்கிறாங்களான்றதுதான் கேள்வி. எப்படிதான் வந்து திமுக ஆட்சியில எப்படி டிராமா பண்றீங்க அப்படின்றது எனக்கு புரியல, பச்சையா புரியல. ஏன்னா இந்த இந்த விஷயம் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆஹ் மத்திய பிரதேச அரசால தமிழ்நாடு அரசுக்கு ஒரு இன்டிமேஷன் மெயில்ல வந்ததா மாசு அவர்கள் சொல்றாரு. அந்த சொன்ன விஷயத்த உடனடியாக நாங்க நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்வையா சட்டமன்றத்துல மிகப்பெரிய ஒரு உரையை வந்து நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் விளக்கி சொன்னார். அந்த முழு உரையையும் நான் கேட்டேன். நிறைய பேருக்கு அதை கேட்ட உடனே, ஏய் என்னப்பா நீ திமுக அரசு போய் குறை சொல்ற, எவ்வளவு அழகா சிறப்பா செயல்பட்டிருக்காங்க பாரு, நடந்த உடனே அக்கக்க ஆணி வர எப்படி பிச்சு பீராஞ்சி அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, உடனுக்கு உடனடியாக மத்திய பிரதேச அரசை விட ரொம்ப வேகமா செயல்பட்டிருக்காங்க. மத்திய பிரதேச அரசு தான் சொல்ல போனா இருபத்தஞ்சு குழந்தைகளை சாக விட்டு இருபத்தைந்து நாட்களுக்கு பிறகுதான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நம்ம ரெண்டே நாட்கள்ல எல்லா நடவடிக்கையும் எடுத்து ஆதாரங்களோட அந்த வந்து குற்றம் செஞ்சவங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிலாம் வந்து கோர்வையா அண்ணன் சொல்லி முடிச்சு கடைசியில இதுல நான் அரசியல் பண்ண விரும்பல, அந்த மாநில அரசு செய்ய தவறிய குற்றங்களை குறைகளை சொல்லி முடிச்சுட்டு நான் அரசியல் பண்ண விரும்பலை, அப்படின்னு ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையும் இதை போட்டுருவாங்க. எல்லா அரசியலும் பண்ணிட்டு நாங்க அரசியல் பண்ண விரும்பலன்னு ஒரு வார்த்தை போட்டாங்கன்னா அது முடிஞ்சுச்சு. எப்படி நியூஸ்ல எல்லாம் வந்து ஒரு கார்டு போட்டு இவர் இன்றைக்கு மறைந்தார் அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க் போட்டுருவாங்க. அந்த கொஸ்டின் மார்க்கை வச்சு நாங்க அப்படி சொல்லவே இல்லையா, கொஸ்டின் மார்க் தானே போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து நியூஸ் எல்லாம் வந்து நீங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அண்ணன் நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோம் அப்படின்னு எல்லா அரசியலும் பண்ணிட்டு சொல்லுவாங்க திமுக காரங்க. அப்படிதான் சொல்லியிருக்காரு. அண்ணன் சொன்னதுல வந்து ஒரு விஷயம் நம்ம உன்னிக்கா உன்னிப்பா கவனிக்கணும். பெரியார் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, நானே சொன்னாலும் அதை நீ பகுத்தறிஞ்சு ஆராயணும், நம்பாத, நானே சொன்னாலும் நம்பாத அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி மாசு சொன்னதை வந்து நம்ம பகுத்தறிஞ்சோம் அப்படின்னா ரொம்ப தீரா நம்ம வந்து ரொம்ப டீப்பாலாம் நம்ம போயிட்டு மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்ண தேவையில்லை. இவர் சொன்ன எல்லாமுமே அந்த குழந்தைகள் இறப்பு, அதற்கு பிறகாக தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகள், இதெல்லாம் கோரலேட்டா அப்படியே வந்து கோர்த்து சட்டமன்றத்துல தமிழ்நாடு அரசு வந்து நீங்க குறை சொல்லக்கூடாது. இதுக்கும் தமிழ்நாடு அரசு வந்து சிறப்பா செயல்பட்டிருக்கு. Full credits goes to M K Stalin அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குடும்ப விசுவாசத்தை தெளிவா காட்டியிருக்காரு. நீங்க நமக்கு எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்க சொன்னது எல்லாமே அந்த மருந்து உட்கொண்ட இருபத்தைந்து குழந்தைகளுடைய ஒரு மெயில் இறந்ததுனால ஒரு மெயில் வந்தது, அதுக்கப்புறம் நீங்க எடுத்த நடவடிக்கைகள்லாம் சொல்லிட்டீங்க. அதற்கு முன்னாடி அந்த மருந்து உற்பத்தி கம்பெனியில ஆய்வுன்னு ஒண்ணு பண்ணுவீங்களா அரசு தரப்புல, அதெல்லாம் பண்ணிருக்கீங்களா? அந்த ஆய்வு பண்ணிட்டு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் ஆய்வு பண்ணிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில சொல்றாங்க முன்னூத்தி அறுபத்தி ஏழு விதிகளை மீறல் இந்த நிறுவனத்துல நடந்திருக்கு, இந்த உற்பத்தி ஆலையில நடந்திருக்கு அப்படின்ட்டு. உற்பத்தி ஆலைன்னா நான் வந்து இந்த ஃபீல்டுல கொஞ்சம் வேலை பார்த்திருக்கேன். கிளீன் ரூம் ப்ராஜெக்ட்ஸ்ல வேலை பார்த்திருக்கோம். முக்கியமா பார்மாசூட்டிக்கல்ல இந்த கிளீன் ரூம் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது இந்த டேர்ம்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். கிளீன் ரூம் ப்ராஜெக்ட்ஸ் இந்த பார்மாசூட்டிக்கல்ல வேலை செஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும் இது எவ்வளவு முக்கியமான வேர்டு அப்படின்னு. கிளீன் ரூம் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்றது அங்க நம்ம உள்ள போனோம்னாலே நம்ம போட்டிருக்க இந்த ட்ரெஸ் வந்து இது நார்மலா நம்ம போட்டுக்கிட்டு அப்படியே ஷூவோட நம்ம செருப்போட நம்ம உள்ள போயிட முடியாது. ஃபுல் ஆப்ரான் சூட் போட்டு தான் நம்ம அந்த யூனிட்குள்ள போக முடியும். அது வந்து ரன் ஆகிற யூனிட்டா இருந்தாலும் சரி, ரன் ஆகிறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய யூனிட்டா இருந்தாலும் சரி, இந்த கிளீன் ரூம்ன்றது அதான் வந்து முக்கியமான ஒரு வார்த்தை. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பைப்பிங்கா இருக்கட்டும், அதுக்கு வரக்கூடிய அந்த வென்டிலேட்டர்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த வேக்யூம் ரூம்ஸ் இருக்கும். அந்த இடத்துல எதையுமே வந்து பேர் ஹேண்ட்ல நம்ம டச் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கிளீன்லினஸ் பார்ப்பாங்க. நம்ம ஷூஸ் எல்லாத்துக்குமே கவர் பண்ற மாதிரி ஃபுல் ஆப்ரோன் சூட் தான் போட்டு போகணும். தலை முடி கூட அங்க விழுந்து விழக்கூடாது, வேர்வை அங்க விழுந்து ஊதுறக்கூடாது. ஸோ ஃபுல்லா வந்து சூட் போட்டு போகணும். சில பவுடர்ஸ் ஹேண்டில் பண்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் பவுடர்ஸ் வரும் இல்லையா, அந்த பவுடர்ஸ் ஹேண்டில் பண்ற ரூம்க்குலாம் நம்ம இந்த எஸ்சிபிஐ அந்த சூட் போட்டு தான் நம்ம உள்ள போகணும். நார்மல் நம்ம ட்ரெஸ்ல போக முடியாது. சில இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபயர் ரிட்டார்டன்ட் கோட், அதெல்லாம் போட்டு தான் உள்ள போகணும். ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் புரியும். அந்த மாதிரி எந்த நாம்ஸுமே கிடையாம லோக்கல்ல நம்ம வந்து இங்க இடியாப்பம் சுடுறது, தோசை சுடுற கடைகள்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சின்ன ஒரு இது, அந்த போட்டோஸ் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஏதோ ஒரு வீடு மாதிரி வாடகைக்கு எடுத்து அதுல ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு சின்ன குழுவை வச்சு ஒரு மருந்தை தயாரிச்சு, அதுவும் குழந்தைகள் உட்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பை தயாரிச்சு அனுப்புறதுக்கு நீங்க ஆய்வு பண்ணாம இவ்வளவு பர்மிஷன்ஸை கொடுத்துட்டு அந்த ஏற்ப ஏற்றுமதி ஆகக்கூடிய மருந்துகளை டிஸ்பேச் ஆகிறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் அனலைஸ் பண்ணி இது வந்து டெஸ்டட்னு சொல்லி சீல் பண்ணி அனுப்பக்கூடிய அந்த வேலையும் பண்ணி அனுப்பிட்டு அந்த மாநிலத்துல இறக்குமதி பண்ற மருந்துகள்லாம் அவங்க வந்து ஆய்வு பண்ணணும், அதை பண்ணாம விட்டது அவங்க தப்பு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஏற்புடையது? கரூர் விஷயத்துல நீங்க இங்க ஒருத்தர் மேல பை போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, நடந்த சம்பவம் எல்லாத்துக்குமே அவர் லேட்டா வந்தது காரணம், அங்க கூட்டம் கூடினது காரணம், அந்த கூட்டத்துக்கு வந்து தண்ணி கொடுக்காத காரணம், நீங்க ஒரு உருட்டு உருட்டுறீங்களா, அதே மாதிரிதான் இந்த உருட்டும் இருக்கு. எப்படிங்க இருபத்தஞ்சு குழந்தைகள் மரணமாயிருக்கு, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்ல. இங்க இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் எப்படி செயல்படுது அப்படின்ற ஆராயணும்ல. உடனே அண்ணன் சொன்னாரு, இந்த நிறுவனத்துக்கு அப்ரூவல் கிடைச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி காலத்துல. இதே அரசியல பண்ணிட்டு இருப்பீங்களா? நீங்க செஞ்ச தவற ஒத்துக்க மாட்டீங்களா? இந்த ஐந்து வருடங்களாக அந்த கம்பெனில இருந்து எவ்வளவு மருந்து உற்பத்தி ஆயிருக்கு, அதை எத்தனை அதிகாரிகள் போய் ஆய்வு பண்ணீங்க, அந்த அதிகாரிகள் யார் யார் என்னன்னைக்கு ஆய்வு பண்ணாங்க, ஆய்வு பண்ணதுடைய ரிசல்ட் என்ன, எத்தனை சாம்பிள்ஸ் எடுத்தாங்க, அந்த சாம்பிள்ஸ் எல்லாம் எந்த லேப்ல அவங்க வந்து அனலைஸ் பண்ணாங்க, இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் யாருக்கிட்ட கொடுத்தீங்க, இந்த ரிப்போர்ட்ஸ் அப்ரூவல் பண்ணது யாரு, இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய மாநில முதலமைச்சர், நம்முடைய மாநிலத்தின் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர். இவங்கெல்லாம் பதில் சொல்லுவாங்களா? அது அந்த மாநிலத்துடைய பிரச்சனைங்க, நம்மளது இல்லைங்க. நம்ம ஊர்ல எல்லாம் யாரும் சாகல, ஏன்னா அங்க போனா தானே, இங்க போனா தானே அது உயிர், எங்கேயோ தானே போச்சு. தெரியல இன்னும் இவங்க என்னென்ன இங்க தயாரிச்சு எந்தெந்த இலவை வந்து இங்க குழந்தைங்களுக்கு கொடுக்க போறாங்கன்ட்டு. அன்னைக்கு ஒன்னாம் தேதி இந்த செய்தி வந்த உடனே ரொம்ப துரிதமா நடவடிக்கை எடுத்தோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ ஆஹ் தயாரிப்புகள்லையும் வந்து நாங்க ஆய்வு பண்ணிட்டோமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. எத்தனை பேட்ச் இதே மாதிரி, ஏன்னா நீங்க கெமிக்கல் நம்ம மருந்துகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணோம். அதை பத்தின டேர்ம்ஸ் தெரியாதவங்க அங்க வேலைக்கு கூட எடுக்க மாட்டாங்க, ஹெல்ப்பர் வேலைக்கு கூட. ஏன்னா ஒரு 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 கெமிக்கல் இன்றைக்கு ஒரு பேர்ல உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அது நீங்க ஓபன் பண்ணி வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதனுடைய பேர் மாறிடும், அதனுடைய தன்மை மாறிடும், ப்ராப்பர்ட்டிஸ் மாறிடும். இன்னைக்கு மருந்து நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் ஒரு நாள் திறந்து காத்தோட்டமா விட்டீங்க அப்படின்னா அது விஷமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மருந்து இத்தனை பர்சன்டேஜ் தான் இதுல இருக்கணும், அதை விட்டு அதிகமா போச்சுன்னா அந்த மருந்து விஷமா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேரு நீங்க இன்னைக்கு சொல்றாங்க, அந்த ஆய்வுகள்லாம் எடுத்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஒரு குழந்தை ஒரு ஒரு நாளும் வயிற்று வலியில துடி துடிச்சு செத்துருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் கேட்கும் போது உங்க மனசு வலிக்கல? உங்க மனசு சுத்தமா வலிக்கலையா? இன்னைக்கு டிஇஜின்னு சொல்லக்கூடிய டை எத்திலின் கிளைகால் அதை கலந்துருக்காங்கன்றாங்க. அது கலந்திருந்தாலும் சரி, இல்ல அதற்கு இணையான வேறு ஏதாவது ஒரு வேதிப்பொருளை நீங்க லாப நோக்கத்தோட அதுல கலந்து அது டை எத்திலின் கிளைகாலா மாறி இருந்தாலும் சரி, இது மிகப்பெரிய தவறு. இந்த ஃபிளாவை நீங்க எங்க நிறுத்துவீங்க? சரிங்க, நீங்க நடந்துருச்சு, இருபத்தஞ்சு குழந்தைகளை வந்து இறந்துட்டாங்க, பல நூறு குழந்தைகள் இறப்புல இருந்து நீங்க அதுக்கப்புறம் தடுத்துட்டீங்க. ஆனா இருபத்தஞ்சு குழந்தைகள் இறப்புக்கு யார் பொறுப்பு? சரி, மத்திய பிரதேச அரசுக்கு அறிவில்லை, மத்திய பிரதேச அரசுக்கு ஆடுறதுக்கு தகுதி இல்லை, திறன் இல்லை, ஆய்வு பண்ணல, அவங்க அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டு கோட்டை விட்டாங்க, இந்த மருந்துகளை லோக்கல்ல சப்ளை பண்ண விட்டாங்க. இங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணாங்க?
நீங்க அதை எப்படி டெஸ்பேச் பண்ண அனுமதி கொடுத்தீங்க? இன்னைக்கு போய் பார்த்துட்டு முன்னூத்தி அறுபத்தி ஏழு விதிமுறைகள் அவங்க ப- பின்பற்றல. அதுல முப்பத்தி ஒன்பது விதிமுறைகள் ரொம்ப சீரியஸான விதிமுறைகள். அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை கிளீன் பண்ணல, அங்க வந்து துரு பிடிச்சு போன இடங்களா இருக்கு, அந்த இடத்துல அஹ், பல கெமிக்கல்ஸ் வந்து அப்படியே கொட்டி கிடக்குது, இதெல்லாம் கண்டாமினேட்டட் ஆயிருக்கு. இந்த இடத்துல ஒரு மருந்து தயாரிக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு இடம் அப்படின்னு இன்னைக்கு ஆய்வறிக்கை கொடுக்குறீங்களே, இந்த ஆய்வறிக்கையில நீங்க என்ன கொடுத்துருக்கணும்? சரி, இந்த இந்த சம்பவம் நடந்துருச்சு. இதே போல எத்தனை கம்பெனி நீங்க சொல்றீங்க, முன்னூற்று கணக்கான முன்னூறுக்கும் மேற்பட்ட மருந்து உற்பத்தி தொழிற்சாலைகள் இங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தொழிற்சாலைகளான்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுல இருந்து இப்படி ஏற்றுமதி ஆகக்கூடிய மருந்துகள் இந்தியா முழுக்கவுமே சப்ளை ஆகுது, நல்ல விஷயம். இதனால வருவாய் ஜெனரேஷன் ஆகுது, நல்ல விஷயம். இதனால உயிரிழப்புகளும் ஏற்படுது, இது நல்ல விஷயமா? இதை நீங்க தடுக்க வேண்டாமா? முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் இருக்கிறதுல நூத்தி அறுபத்தி ஏழு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பட்டியல் நூத்தி எழுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் அந்த பட்டியல் கொடுக்குறீங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் இருக்க வேண்டிய இடத்துல நூத்தி எழுபத்தி எட்டு பேரை நாங்க போட்டு வச்சிருக்கோம். மீண்டும் இருக்கக்கூடிய சிலதெல்லாம் இப்ப ரிட்டையர் ஆனது, அதெல்லாம் சீக்கிரம் ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த நூத்தி எழுபத்தி ஏழு பேர் முதல்ல எங்கெங்க ஆய்வுக்கு போறாங்க, அவங்களுடைய அன்றாட வேலை என்ன? இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு ஃபேக்டரி இருக்க முடியாதுலாம் மாசு அவர்கள் கேட்கிறாரு. நான் கண்டிப்பா சொல்றேன், இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த ஃபேக்டரியில இருக்க முடியாது. ஒரு ஒரு கம்பெனில இருந்து ஒரு ஒரு பேட்ச் ப்ரொடக்ஷன் ஆகி பேக்கிங் ஆகி டிஸ்பேச் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு சாம்பிள்ஸ் எடுக்கிறீங்க, அதை எப்படி அனலைஸ் பண்றீங்க, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் யாருக்கு போகுது, உங்ககிட்ட டேட்டா இருக்கா, அந்த கம்பெனிலேயே என்ன ப்ரொடக்ஷன் பண்றான், எவ்வளவு பேட்ச், எந்தெந்த அனுப்புறன்ற டேட்டா கரெக்டா இல்லைன்றதை உங்க ஆய்வறிக்கை சொல்லுது. முதல்ல அந்த ஆய்வறிக்கையை தெளிவா வந்து பொதுவெளியில வைங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து விவாதிப்போம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க எங்க போனீங்க? உங்க இட்லி கடை விளம்பரத்துக்கு போனீங்கல்ல அமைச்சர். இட்லி கடை பட ப்ரமோஷன் தான் அமைச்சருக்கு ரொம்ப முக்கியமா போச்சுன்னு நினைக்கிறேன். இங்க மற்ற குழந்தைகளோ இல்ல மற்றவர்களோ, நீங்க கொஞ்சம் எண்ணி பாருங்க. ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்க, ஒரு விவசாயி, ஒருத்தருடைய கேஸ் நான் சொல்றேன். மகாராஷ்டிரா மாநிலம் சிந்த்வாரால ஒரு அஞ்சு வயசு குழந்தை, விவசாயி, அந்த குடும்பம், அந்த அப்பா அந்த குழந்தைக்கு கோல்டா இருக்கு, இருமல் அதிகமா இருக்கு, சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. ஏதோ குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போனவருக்கு ஒரு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. மாசு சொல்றாரு, டாக்டர் எழுதி கொடுக்காத மருந்துகள்லாம் லோக்கல்ல வந்து நீங்களா போய் மெடிக்கல்ல வாங்கி கொடுத்து வாங்கி சாப்பிடாதீங்க, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல அந்த டாக்டர் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன் தான் கொடுத்து அந்த தகப்பன் அந்த மருந்தை வாங்கி தன்னுடைய குழந்தை கொடுத்துருக்காரு. தன்னுடைய பெத்தவங்க கையாலேயே விஷம் வாங்கி குடிக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு தள்ளுனது யாரு? இதை தயாரிச்சு இதை வந்து குச்சமே இல்லாம வெளியிட்டு இருக்காரு. சரி, ஓகே, அவர் அந்த அது வந்து ஆயிருக்கு. அந்த குழந்தை வந்து அதை குடிச்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்ல இருந்து ஃபுல்லா வயிற்று வலி, வயிற்று போக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளாகி கதறி துடிக்கும் போது அதை தூக்கிக்கிட்டு ஒரு ஆஸ்பத்திரி அதே டாக்டர் கிட்ட போறாரு. திரும்ப இன்னொரு மருத்துவமனை கொண்டு போக சொல்றாங்க, அங்கிருந்து இன்னொரு மருத்துவமனை கொண்டு போக சொல்றாங்க. கொண்டு போய் ஒன்பது முறை டயாலிசிஸ் செஞ்சும் அந்த குழந்தைய வந்து காப்பாற்ற முடியல.
இது நடந்தது செப்டம்பர் ரெண்டாம் தேதி. அங்க இருந்து அக்டோபர் ஒன்றுக்குள்ளாரவே இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்க. இது வரைக்கும் இருபத்தைந்து குழந்தைகள் மரணித்திருக்காங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நமக்கு பொறுப்பே இல்லைல்ல. இப்படியே எத்தனை முறை தான் நம்ம வந்து பொறுப்பை யார் மேலேயாவது தூக்கி போட்டு தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்க போறோம். நம்ம திரும்ப திரும்ப சொல்றேன், இங்க அதிகாரிகளை கட்டுப்படுத்த தெரியாத அமைச்சர்கள், அமைச்சர்களை கட்டுப்படுத்த தெரியாத முதலமைச்சர் இங்க ஆளுகின்ற வரை இப்படிப்பட்ட தவறுகளால் மக்கள் உயிரிழந்து கொண்டேதான் இருக்கிறார்கள், இருப்பார்கள். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.